ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கவி பேசுகிறேன். அதான் அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் பிறந்த கிழமையோட பலனை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கமெண்ட்ஸை தயவு செஞ்சு கீழே போடுங்க. ஏன்னா ஒரு வண்டி ஓடுறதுக்கு பெட்ரோல் எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி வீடியோ போடுற எங்களுக்கு கமெண்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். கமெண்ட்ஸ் நிறைய பேர் போட போட தான் இந்த மாதிரி வீடியோ போடணும் என்ற ஆர்வம் எங்களுக்கு ஏற்படும். வீடியோ சூப்பராக எடுத்து போட்டு கமெண்ட்ஸ் யாருமே போடலை, பெருசாக கண்டுக்கலை அப்படின்னா நம்மளுக்கே போர் அடிக்கும். எதுக்கு இந்த மாதிரி வீடியோ போடுறோம் என்று அந்த மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே போடுங்க. அப்படியே இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எப்படினாலும் எல்லோரும் ஒரு கிழமையில பிறந்து தான் இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் நான் சொல்ல போகிற விஷயம் எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கும் சரி, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கும் சரி, உங்கள் அம்மா அப்பாவுக்கும் சரி, எந்த அளவுக்கு சரியாக இருக்குதுன்னு கீழே கண்டிப்பாக போடுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் 100% கரெக்டாக இருக்கணும் என்று அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இது ஜஸ்ட் கிழமையை வச்சு தான் சொல்கிறோம். நம்ம ஜாதகத்தை பார்த்து சொல்லலை. ஜாதகத்தை பார்த்து நிறைய விஷயம் இருக்குது. உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்கணம், தசா புத்தி அதுக்கேற்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் இதில் ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஸோ அதைத்தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தர் பிறக்கிறாருங்க. அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, ரொம்ப எனர்ஜெட்டிக்காலாக இருப்பார். எப்பவும் சுறுசுறுப்பாக இருப்பார். சும்மாவே உட்கார மாட்டார். ஒரு குழந்தை ஞாயிற்றுக்கிழமை பிறந்து இருக்குதுன்னா அது சும்மாவே உட்காராது, ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டியாக தான் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகுறவங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வாழ்க்கையில் முக்கியமான பேட்டன் என்னன்னா, அப்பா. அப்பா எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இல்லைன்னா அப்பா சொல்றதை மட்டும்தான் வேதவாக்கு. ஒரு சிலர் அப்பா சொல்றத மதிக்கவே மாட்டாங்க. இன்னொருத்தர் அப்பா சொல்றதை மட்டும்தான் கேட்பாரு. இவர் நல்லா இருக்கணும்னு அப்பா ஊர்ல ஒரு வீடு கட்டி வச்சிருப்பாரு. ஆனா ஏதோ ஒரு காரணத்துல அந்த வீட்டுல போய் இவரால் உட்காரவே முடியாது. அப்பா கட்டின வீடு வேற இடத்துல இருக்கும், இவர் வேற எங்கேயாவது வேலை பார்த்துக்கிட்டு வெளியூர்ல இருப்பாரு. அந்த மாதிரி அப்பா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாருன்னா அந்த கல்யாணம் வந்து டண்டனக்கா தான் முடிஞ்சது, படாத பாடு பட்டுக்கிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி எல்லாம் போகும். இதுல இன்னொரு பேட்டர்னும் இருக்கு. அது என்னன்னா, அப்பா கூட இவர் ஒன்னா இருக்கிற வரைக்கும் இவர் ஒண்ணுமே இல்லை. பக்கத்து தெருவில் போய் இவர் பேரை சொல்லி கேட்டா கூட தெரியாது, யாரு அந்த முனிசாமி பையனா அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர இந்த ஆளு பேரு வெளியே வரவே வராது. ஆனா அவர் அப்பாவை விட்டு வெளியே வந்துட்டாரு அப்படின்னா இவர் பெரிய அளவுல இருப்பாரு. அப்பா கூட இருக்கிற வரைக்கும் இவர் ஜீரோவில் இருப்பாரு. அப்பாவை விட்டு வெளியே வந்தா இவர் ஹீரோவா ஆயிடுவாரு. இதுதான் விஷயம். இந்த ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுவாங்க சில பேர். ஸோ இந்த விஷயங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு நடக்கும். இது எந்த அளவுக்கு சரின்னு கீழே போடுங்க. அடுத்தது திங்கக்கிழமை. திங்கக்கிழமை பிறந்தவங்க ரொம்ப எமோஷனலான ஆளு, பாசமானவங்க, அதுலயும் தாய் பாசமுடையவங்க. எதுவா இருந்தாலும் அம்மா சொல்றது தான். பையனா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி, அம்மா சொல்றது தான் வேத வாக்கே. அம்மா என்ன சொன்னாலும் கேட்பாங்க. இதுல பெண்களுக்கு அப்பப்ப அம்மா கூட முட்டிக்கும். ஆண்கள் எப்போதும் அம்மா கூட ஒத்து போறவங்க. அது மாதிரி மைண்ட் சேஞ்ச் அதிகமாக இருக்கும். காலையில இருக்கிற மாதிரி இவங்க மதியானம் இருக்க மாட்டாங்க, மதியானம் இருக்க மாதிரி சாயங்காலம் இருக்க மாட்டாங்க. அப்பப்ப மூடு மாறிக்கிட்டே இருக்கும். காலையில் ஒன்று சொல்லுவாங்க, நான் இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன். ஆனால் அப்படியே நைட்டு இந்த பிஸ்னஸ்லாம் யார் பண்ணுறது, நான் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, சாப்பாட்டு பிரியர்கள். எந்த ஊருக்கு போனாலும் இந்த இடத்துல இந்த ஹோட்டல் இருக்குது, இந்த இடத்துல இந்த சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. எப்பவும் நல்ல சாப்பாடு சாப்பிடும் என்ற தன்மை இருக்கும். இந்த மாதிரி திங்கட்கிழமை பிறந்தவங்க இருப்பாங்க. அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க தைரியசாலி, வீரியசாலி, எது வந்தாலும் பேஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மனப்பான்மை கொண்டவங்க. போட்டினா அங்கே முதல் ஆளாக இருப்பாங்க. அந்த போட்டியில வெற்றி பெறுவார்களோ அல்லது தோல்வி அடைவார்களோ அது ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்கு. ஆனால் எது வந்தாலும் சரி அதை போல்டா பேஸ் பண்ணிடலாம், ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிற்பாங்க. இவங்க உடல் பலத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த ஜிம்முக்கு போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, karate class, kung fu class அதெல்லாம் இவங்க தான். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இவங்க உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே நேரத்தில் முன்கோபி, சட்டுன்னு கோபம் வந்துடும். இது அவங்களோட இயல்பு தான். டக்கு டக்குன்னு ரத்தம் சூடாகிடும், சண்டைக்கு கிளம்பிடுவாங்க உடனே. இவங்களுக்கு சமாதானத்துக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த சின்ன சண்டையை பெரிய சண்டையை ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி சண்டை, வீரியம், தைரியம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி தான் இவங்களுக்கு உடம்புல வெட்டுக்காயமும் அதிகமாக இருக்கும். சில பேரை பார்த்தீங்கன்னாலே தெரியும், முகத்தில் வெட்டுக்காயம், புருவத்தில் வெட்டுக்காயம், கண்ணுக்கு கீழே, மூக்குக்கு கீழே தழும்புகள் இருக்கும். சில பேருக்கு எப்போ பார்த்தாலும் அடிபட்டுக்கிட்டே இருக்கும். பைக்கில் போனேன் கீழே விழுந்து அடிபட்டுருச்சு, இந்த மாதிரி மோஸ்ட்லி இவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ இதுதான் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களோட விஷயம். அதுக்கப்புறம் புதன்கிழமை. புதன்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல புத்திசாலி, அவங்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காது. நீங்கள் ஒரு 10 விஷயத்தை பற்றி கேட்டிங்கன்னா அந்த 10 விஷயத்தை பற்றியும் புட்டு புட்டு வைப்பாங்க.
ஆனால் எல்லா விஷயம் தெரிந்தாலும் எதுலையாவது உருப்படியாக இருக்க மாட்டாங்க. இது எப்படின்னா, கொஞ்ச நாள் வந்து டான்ஸ் ஆடணும்னு இன்ட்ரெஸ்ட் வரும், டான்ஸ் கிளாஸ் போகிறேன் என்று சொல்லுவாங்க. வீட்டில் போய் டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விடுவாங்க. அங்கே கொஞ்ச நாள் போவாங்க, நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. நல்லா ஒரு டச் வரும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை என்று அப்படியே விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் பாட்டு பாட போகிறேன் என்று சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கிளாஸில் சேர்த்து விடுவாங்க. கொஞ்சம் அந்த சுருதிலாம் சேர்ந்து பாட்டு கொஞ்சம் நல்லா வரும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பாட்டு வேண்டாம் என்று இந்த மாதிரி சுற்றி சுற்றி எல்லா விஷயத்தையும் கற்றுக்குவாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே உருப்படியாக கற்றுக்கவே மாட்டாங்க. அதுபோல் நாலேஜ் எல்லா விஷயத்துலையும் இருக்கும், ஆனால் ஒரு அளவோடு நின்றுடும். படிப்புக்கு அதிக கவனம் செலுத்துவாங்க. நிறைய டிகிரி வாங்கணும், நான் பிஜி பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும் என்று எப்பவுமே புக்கும் கையுமா சுத்துறவங்க இவங்க தான். அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே லவ் பண்ணிட்டே இருப்பாங்க. அது பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி. இந்த புதன்கிழமையில பிறந்தவங்களுக்கு காதல் இவங்களை தேடி வருதா இல்லை காதலை இவங்களை தேடி போறாங்களானே தெரியாது. இவங்களுக்கு பிஸ்னஸ்ல ஆர்வம் கொஞ்சம் நிறையவே இருக்கும். இந்த மாதிரி தான் புதன்கிழமையில பிறந்தவங்களுக்கு இருக்கும். வியாழக்கிழமை பிறந்தவங்க நல்ல புத்திசாலி, சாஃப்டானவங்க, எல்லாரு கூடயும் அரவணைப்பாக போகக்கூடியவங்க. வயசு ஏற ஏற உடம்புல வெயிட் ஏறிட்டே போகும். இவங்க எக்ஸசைஸ் பண்ணணும், ஆனால் இவங்க பண்ணவே மாட்டாங்க. இவங்க பேசும்போதே அட்வைஸ் பண்ணுற மாதிரி தான் பேசுவாங்க. இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, கைட்ஸ் பண்ணுறது இதெல்லாம் எப்பவுமே இவங்களுக்கு பிடிக்கும். இவங்க மோஸ்ட்லி டீச்சர்னா ஸ்கூல் டீச்சர் மட்டும் கிடையாது, ஏதாவது மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற அளவுக்கு தெரிந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்கறதுன்னு அந்த விஷயத்துல நிறைய ஈடுபாடு உடையவங்க இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. இயல்பாகவே 4 பேர்த்துக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி கொடுக்கும் போது மன திருப்தி ஏற்படும். இந்த மாதிரி தான் வியாழக்கிழமை பிறந்தவங்க இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அவங்க வாழ்க்கையில எவ்வளவோ, அதாவது ஜீரோவில் இருந்து வந்தாலும் சரி, வயது ஏற ஏற பொருளாதாரம் ஏறும். இதுல குறிப்பா ஆணா இருந்தாங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். எல்லாரு கூடயும் நல்லா பேசக்கூடியவங்க. வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பெண்களுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டா பேசி பழகுவார். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கு. அது என்னன்னா இன்பிளிட்டாவே இருக்கும். அதாவது ஒருத்தருக்கு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனை என்ன, அதற்கு தீர்வு என்ன அப்படின்னு இவங்களுக்கு டிஃபால்ட்டாவே தெரியும். தானாக வந்து உதவி பண்ணக்கூடியவங்க எல்லாரும் இந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களாக தான் அந்த அளவுக்கு மனசு வந்து விசாலமா இருக்கும். இவங்க எல்லா உயிரையும் சமமா பார்க்கக்கூடியவங்க. அடுத்தது சனிக்கிழமையில பிறந்தவங்க. சனிக்கிழமையில பிறந்தவங்க எப்படி இருப்பாருன்னா உண்மையிலே கடின உழைப்பாளியா இருப்பாரு. இதுல 2 கேட்டகரி இருக்கு, ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் தான். ஒன்று கடின உழைப்பாளியா இருப்பாரு, இரண்டாவது வந்து ரொம்ப சோம்பேறியா இருப்பாரு. இதுல ஒருத்தர் காலையில 8 மணியில இருந்து நைட் 8 மணி வரைக்கும் கடுமையாக உழைக்கக்கூடிய உழைப்பாளியா இருப்பார். இன்னொருத்தர் இன்னைக்கு காலையில 8 மணிக்கு வேலைன்னா காலையில எழுந்து சாயங்காலம் பார்த்துக்கலாம் அல்லது நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று அப்படி சொல்லுவார். அந்த மாதிரி சனிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு சில பேருக்கு காலையில எழுந்திருக்கிறதே படாத பாடுபடுவாங்க. அவங்க அம்மா இவங்களை எழுப்பி விடுறதே ஒரு படாத பாடு, அதாவது ஒரு பெரிய வேலையாவே இருக்கும். அந்த மாதிரி சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு தான் அப்பப்ப மனசுலையும் சரி உடம்புலையும் சரி கொஞ்சம் ஏதாவது கவலை வந்துகிட்டே இருக்கும். சாதாரண விஷயம் ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ ஒரு வீட்டுல குழந்தை பிறக்குது, அதுவும் பெண் குழந்தையா பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. குழந்தைக்கு நகை வாங்கணும், பெரிய படிப்பு படிக்க வைக்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், சீர் சிரத்தை எல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை பத்தி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடே, குழந்தை பிறந்து 6 மாதம் கூட ஆகலை, பிறந்து அதுக்குள்ளேயும் இவ்வளவு யோசிக்கிற, இவ்வளவு கவலைப்படுற அப்படின்னு, இல்லை இல்லை இதெல்லாம் பண்ணணும் என்று தேவையில்லாத விஷயத்தை போட்டு கூட குழப்பிக்கிட்டு வாழ்க்கையில வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு எவ்வளவு கிடைச்சாலும் திருப்தியா சந்தோஷமா இருக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி சனிக்கிழமையில பிறந்தவங்க இருக்காங்க. இதுதான் விஷயம். இது எந்த அளவுக்கு சரியா இருக்குதுன்னு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரியா? Thank you friends.